எல்லோருக்கும் வணக்கம், நமஸ்காரம். திருவண்ணாமலை கிரிவலம் வருவதாக கே கே நகர் எங்கள் பெண் போஸ்ட் போட்டு இருப்பது முதல் கண் கண்ணில் பட்டது. அதைவிட பெரிய கொடுப்பினை எனக்கு வேண்டாம். ஆஹா என்று திருவண்ணாமலையானின் தரிசனம் பெற்றுக்கொண்டிருக்கும் பொழுதே இன்னொரு பதிவில் தினமும் திருவாசகமும் சொல்லுங்கள் என்று வருகின்றது. சொல்லிக் கொண்டிருந்தது தான் காலை என்ன மாலை என்ன, எப்பொழுதுமே திருவாசகம்தான் அந்த காலத்திலே. இன்றும் பிரதோஷ காலங்களிலே சிவன் கோயில்களுக்கு போகும்போது தவறாது உச்சரிப்பது வழக்கம். இன்றும் சொல்லி பார்ப்போம், ஞாபகம் இருக்கும் என்று நினைக்கிறேன். நடு நடுவே புத்தகத்தையும் பார்த்து கொள்வேன், ஏனென்றால் வயதாகிவிட்டது இல்லையா. ஆகையால் திருச்சிற்றம்பலம். நம சிவாய வாழ்க, நாதன் தாழ்வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்செங்கி நீங்காதான் தாழ்வாழ்க, கோகழியாண்ட குருமனிதன் தாழ்வாக, ஆகவுமாக நின்றன்னிப்பான் தாழ்வாக, ஏகன் அநேகன் இறைவன் அடிவாழ்க, வேகங்கெடுத்தாண்ட வேந்தன் அடிவாழ்க, பிறப்பகக்கும் பெண்யகன்றன் பெய்க, புகத்தாய்க்குச் சேயோன்றன் பூங்ககை, கரங்கொய்வாகும் கோன் ககை, சிகங்கொய்வாகும் குவிக்கும் சீகோன் ககை வேக. ஈசனடி போற்றி, எந்தை அடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற மகனடி போற்றி, மாயப் பிறப்பகக்கும் மன்னனடி போற்றி, சீரார் பெருந்துறை நந்தேவனடி போற்றி, ஆகாத இன்ப மகமுகை போற்றி, சிவன் அவனவனன் சிந்தை நின்றவதனாக அவனோகாக அவன் தாய் வணங்கி சிந்தை மகிழச்சி ஒவ்வுகானந்தன்னை முந்தை வினைமுழுதும் ஓய உகைப்பணியான் கண்ணுதகாண்டன் கருணை கண் காட்ட வந்த இது எண்ணுதல் கெட்டாயகஞ்சி விண்ணிகைந்து மண்ணிகைந்து மிக்காய் விகங்கொகியாய் எண்ணிகந்தெகையாதானேனின் பெருஞ்சியை பொயாவிடேன் புகமா ஒன்றறியேன் புய்காகி பூடாய் புகுவாய் முகமாகி பகு விகுமாகி பறவையாய் பாம்பாகி கையாய் மனிதராய் பேயாய் கணங்காய் வருக சொருகாகி முனிவகாய் தேவகாய் செய்யாது நின்றவர் தாவகச் சங்கபொத்துகி ஐயா பிறப்பும் பிறந்திரைத்தேன் எம்பெருமான். மெய்யே உன் பொன்னடிகள் கண்டின்று வீடுற்றேன். உய்ய என் உயத்துங்காரமாய் நின்ற மெய்யா விமகா விடைப்பாகா வேதங்கள் ஐயா என ஓங்கி ஆழ்ந்த கன்ற நுண்ணியனே. வெய்யாய் தனியாயமானாம் விமகா பொய்யாயினவெல்லாம் போயக வந்தொழுகி மெஞ்ஞானமாகி மிகுகின்ற மெய்ச்சுடரே எஞ்ஞானமில்லாத நின்ப பெருமானே அஞ்ஞானந்தனை அகவைக்கும் நகரவே ஆக்கம் அகவிகுதி எல்லா துககும் ஆக்குவாய் காப்பாய் அரிப்பாய் அருள் தருவாய் போக்குவாய் என்னை புகுவிப்பாய் நின் தொகும் பின் ஆற்றத்தினேறியாய் செய்யாய் நடியனை மாற்றம் மணங்ககிய நின்ற மகையோனே ககந்தபாய் கண்ணகுடனை ககந்தாய் போக சிகந்தடியாய் சிந்தடியுத்தேனோகி நின்று பிறந்த பிறப்பருக்கும் எங்கள் பெருமானே பிறந்த பிறப்பருக்கும் எங்கள் பெருமான் நிகங்ககோ கைந்துடையாய் விண்ணோர்கழைத்த மறைந்திருந்தாய் எம்பெருமான் வருவினை ஏந்தன்னை மறைந்திட மூடிய மாய இருகை அகம் பாவம் என்னும் அகங்கயிற்றாய் கட்டி புகந்தோ இப்போர்த்து எங்கும் புகுவகுக்கு மூடி மகம் சோகம் ஒன்பது வாயில் குடிகை மகங்க புகனைந்து வஞ்சனையை செய்ய விலங்கு மனத்தாய் விமகா உனக்கு ககந்த பண்பாகி ககந்த அன்பாகி கசிந்து ஊர் உலகும் நகர்ந்தானிகா சிறிய கிணகி நிகந் நிகந்தன்மேல் வந்தவர்கள் நீர்கடல்கள் காட்டி நாயிற்கடையாய் கிடந்த அடியேற்கு தாயிற் சிகந்ததையான தத்துவனே. மாசற்ற ஜோதி மகந்த மகசுடரே தேசனே தேனாகமுதே சிவமுகனே பாசமாம் பற்றறுத்து பாரிக்கும் அரியனே தேச அருள் புரிந்து நெஞ்சு வஞ்சங்கட பேராது நின்ற பெருங்கருணை பேராரே பாராமுதே ஆராவமுதே அகவிகா பெம்மானே ஓகாதார் உயர்த்து ஒழிக்கும் ஒழியானே நீகாய் உருக்கு என்னாகும் இகாய் நின்றானே இன்பமும் துன்பமும் இயானே உயானே அன்பருக்கு அன்பனே யாவையுமாம் அகையுமாம் சோதியனே துண்ணிகுகே தோன்றாய்ப் பெருமையனே ஆதியனே அந்த நடுவாகிய யானே ஈர்த்து என்னை ஆட்கொண்ட எந்தை பெருமானே. கூத்தமே ஞானத்தால் கொண்டு நோக்குவார் தங்கத்தின் நோக்ககிய நோக்கே நுணுக்ககிய நுண்ணுணர்வே போக்கும் வரவும் உணர்வுமிகா புண்ணியனே காக்குமென் காவகலே காண்பகிய பேருகியே ஆற்றின்ப வெள்ளமே அத்தாமிக்காய் நின்ற தோற்றச் சுடுகொகையாய் சொயாத நுண்ணுணர்வாய் மாற்றமாம் வையகத்தின் வெவ்வேறே வந்தறிவாம் தேற்றனே தேற்ற தெகைவோன் சிந்தனையோ ஊற்றான உண்ணாகமுதையே உடையானே வேற்று விகார விட குடம்பினுள்.
கிடப்ப மாற்றேனெம்மையோ மகனேயோ என்றென்று வேற்று விகாக விட குடம்பினுட் கிடப்ப ஆற்றேனெம்மையா அகனேயோ என்றென்று போற்றி புகழ்ந்திருந்து பொய்கட்டு மெய்யானாய் மீட்டு இங்கு வந்து வினைப்பிறவி சாகாவே கள்ள புறப்புறமை கட்டழிக்க வையானே நகுயுகை நட்டம் பயின்றாடும் நாதனே திகையுட்கூத்தனே திகையுட்கூத்தனே தென்பாண்டி நாட்டானே அல்லல் பிறவி அறுப்பானே ஓ என்று சொல்ல கரியானை சொல்லி திருவடிகீர் சொல்லிய பாட்டின் பொழுது உணர்ந்து சொல்லுவார் செல்வர் சிவபுரத்தின் உள்ளார் சிவனடிகீர் பரலோகம் ஏத்த பணிந்து. திருச்சிற்றம்பலம் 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 திருச்சிற்றம்பலம். ஆ ஆ.